நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவி ஆயிஷா ரலி அவர்களிடம் கேட்கிறார்கள், ஆயிஷாவே, ஒரு மனிதன் உலகை விட்டு பிரிந்தால் அந்த மையத்துக்கு கஷ்டமான கவலையான நேரம் எது? ஆயிஷா ரலி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், யா ரசூலுல்லா, அந்த மையத்தை வீட்டிலிருந்து வெளியே எடுத்து போகும் நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று குறிப்பிடுகின்றார். ஆயிஷா ரலி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அந்த மையத்தை கபரில் அடக்கிவிட்டு தன்னந்தனியாக விட்டுவிட்டு வருகிறோமே, அதுதான் துயரமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனையும் இல்லை என்று மறுக்கின்றார்கள். ஆயிஷா ரலி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நீங்களே சொல்லுங்கள் ரசூலுல்லா. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அம்மனிதனின் உடம்பிலிருந்தும் நரம்புகளிலிருந்தும் எலும்புகளிலிருந்தும் உயிர் பிரித்தெடுக்கப்படுகின்றது. அந்த நேரத்தில் அந்த உடம்பு புண்ணாய் போய்விடுகின்றது. எந்த மையத்தும் அதை தாங்காது. அடுத்து அந்த மையத்தை குளிப்பாட்ட அதன் சட்டையை கழட்டும் போது அந்த மையத்து கத்துகின்றது, என்ன குளிப்பாட்டுபவனே, இப்போதுதான் என் உடம்பிலிருந்து உயிர் பிரிக்கப்பட்டு புண்ணாய் போயிருக்கின்றது, என்னிடம் மெதுவாக நடந்து கொள், என்னை இன்னும் நோகடித்து விடாதே என கெஞ்சுகின்றது. இந்த நேரத்தில் மையத்து அதிகமாக கவலைப்படுகின்றது. மையத்து என்றால் நாம் தான். அடுத்து குளிப்பாட்ட தண்ணீர் எடுத்து வைக்கும்போது என் மீது சூடான தண்ணீரை ஊற்றிவிடாதே, குளிர்ந்த நீரையும் ஊற்றிவிடாதே, எனது உடம்பு தாங்காது. சூடும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் நடுப்பட்ட தண்ணீரை என் மீது ஊற்று, என்னை இறுக்கமாக தேய்க்காதீர்கள், என்னிடம் மெதுவாக நடந்து கொள்ளுங்கள் என கதறுகின்றது. இச்சத்தத்தை மனிதர்களையும் ஜின்களையும் தவிர எல்லா படைப்பினங்களும் கேட்கின்றது. அடுத்து கபனிடும் போது என்னை கவனமாக தூக்குங்கள், ஏற்கனவே கவலையில் நொந்து போயிருக்கின்றேன், தயவு செய்து என்னை கண்ணியமாக நடத்துங்கள் என கெஞ்சுகின்றது, கவலைப்படுகின்றது. அதனால் தான் குளிப்பாட்டும் போது குடும்பத்தில் உள்ளவர்கள் அருகிலேயே இருக்க வேண்டும். குளிப்பாட்டுபவரோடு நாமும் சேர்ந்து குளிப்பாட்ட வேண்டும். குளிப்பாட்டுபவருக்கு வேலையை வேகமாக முடிக்க வேண்டும் என்ற அவசரம் மையத்துக்கு கவலையாக அமையலாம். அடுத்து கபனை செய்து முடிக்கும்போது என்னை மூடும்போது முதலாவதாக எனது முகத்தை கட்டிவிடாதீர்கள், முதலாவதாக எனது கால்களை கட்டுங்கள், அடுத்து எனது இடுப்பை மூடுங்கள், கடைசியாக எனது முகத்தை மூடுங்கள். எனது குடும்பத்தை பார்க்கணும், இதற்கு பிறகு இங்கு திரும்பி வரப்போவதில்லை, கபருக்கு செல்கின்றேன் என பணிவாக சப்தமிட்டு கேட்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சகோதர சகோதரிகளே, நாம் மரணத்தை அடிக்கடி நினைப்பது அமல் செய்வதை லேசாக்குகின்றது, தொழுகையை லேசாக்குகின்றது, குர்ஆன் ஓதுவதை லேசாக்குகின்றது, நம் குடும்பத்தை நேரான வழியில் நடத்துவதை லேசாக்குகின்றது, ஹராமை விட்டும் ஹராத்தை விட்டும் தவிர்ப்பதை லேசாக்குகின்றது. இன்ஷா அல்லாஹ் நம் மரணமும் லேசாகும். நாம் அனைவரும் அடையவிருக்கும் மரணத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக. நம் பாவங்களை மன்னிப்பானாக. கப்ரின் வேதனையை விட்டு நீக்கி அருள்வானாக. ஆமீன்.